கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் ஏன் திருச்சபையாக கூடி கர்த்தரை ஆராதிக்க வேண்டும்? கர்த்தர் கேட்ட கிரியைகளை ஏன் செய்ய வேண்டும்? அவரவர் தேவனிடத்திலே பக்தி உள்ளவர்களாக தனித்தனியாக இருந்தால் போதாதா என்று சிலர் கேட்டார்கள். அப்பொழுது ஒரு போதகர் அதற்கு ஒரு லைவ் டெமான்ஸ்ட்ரேஷன் செய்து காட்டினார். ஒரு மெல்லிய நூலை எடுத்தார். அதிலே 50 கிராம் எடையுள்ள ஒரு பொருளை தொங்க விட்டார். இதற்கு மேல் இந்த நூல் தாங்காது, 50 கிராம் வரை தாங்கும். சரி, இப்படி 10 நூல்களை ஒன்றிணைத்து நாம் ஒரு சுற்றாக சுற்றி கயிறாக திரித்து விட்டால் அதிலே எவ்வளவு எடையை தாங்கும் என்று கேட்டார். 10 நூல் 500 கிராம் எடையுள்ள பொருட்களை தாங்கும் என்று சொன்னார்கள். அப்பொழுது அப்படியே அவர் திரித்து காட்டி 2 கிலோ எடையுள்ள பொருளை வைத்தார். அது தாங்கி கொண்டது. ஆம், ஒவ்வொரு நூலும் தன்னுடைய இயல்பான அந்த பலத்தை விட அவை ஒன்றிணைந்து முறுக்கப்பட்டிருக்கும் போது இன்னும் அதிக பொருளை தாங்குகிறது. 10 நூல் என்றால் 500 கிராம் தானே வர வேண்டும் என்று கேட்டார்கள். ஒவ்வொரு நூலிலும் பலவீனங்கள் உண்டு. ஆனால் 10 நூல்களை இணைக்கும் போது இப்படி ஒரு நூலில் உள்ள பலவீனம் மற்ற நூல்களாலே அந்த குறிப்பிட்ட இடத்திலே தாங்கப்படுகிறது. இதனால் தான் அவை தங்களுடைய இயல்பான அந்த தாங்கும் திறனை விட அதிக அளவு தாங்குகிறது. இதுதான் திருச்சபையிலும் நம்மிலே பலவீனர்களும் இன்னும் விசுவாசத்தை வளராதவர்களும் ஐயப்பாடு உள்ளவர்களும் இருக்கிறார்கள். திருச்சபையை ரட்சிக்கப்பட்டவர்களின் கூட்டம், ஆனால் இன்னும் ரட்சிக்கப்படாதவர்களும் அங்கே இருக்கிறார்கள். நாம் ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்து ஒருவருக்கு ஒருவர் ஆதரவாக இருக்கும்போது நம்முடைய இயல்பான பலத்தை விட அதிக பலத்தை நாம் பெறுகின்றோம். நாம் ஒருமித்து அவருடைய நாமத்தை உயர்த்துவோமாக என்று சொல்லி சங்கீதக்காரன் அழைக்கின்றார். நாம் ஒருவர் ஒருவர் அன்பை வெளிப்படுத்தி ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்து கிறிஸ்துவின் பிரமாணத்தை நிறைவேற்றுவதற்கும் நாம் திருச்சபையாக கூட வேண்டும். இதை நிர்வகிப்பதிலே யாரை கர்த்தர் தெரிந்து கொள்கிறாரோ அவர்கள் முன்வர வேண்டும். ரட்சிக்கப்படாதவர்களும் இன்னும் அடிப்படை விசுவாசத்தை அடையாதவர்களும் முன்னணியிலே நிற்கக்கூடாது. ஒரு ஃபுட்பால் டீமுக்கு கேப்டனாக இருக்க விரும்புகிறவன் அவன் எல்லா பிளேயரையும் விட நன்றாக விளையாடுகிறவன், அந்த விளையாட்டை நன்றாக அறிந்திருக்கிறவன், எந்த நிலையிலும் இருந்து ஆட்டத்தை வெளிப்படுத்த தயாராக இருப்பவன். திருச்சபையின் எல்லா பணிகளிலும் பணிகளை செய்ய ஆயத்தமாய் இருப்பவர்கள்தான் தலைமைத்துவத்தை விரும்ப வேண்டும். அநேகருக்கு வழிகாட்டும் பொறுப்பை ஏற்க வேண்டும். அதிகமாய் ஜெபிப்பவர்கள், அதிகமாய் கொடுப்பவர்கள், அதிகமாய் உழைப்பவர்கள், அதிகமாய் கர்த்தருடைய வேதத்தை அறிந்திருக்கிறவர்கள் தேவனுடைய சபையிலே முன்னணியிலே நிற்க வேண்டும். அப்படிப்பட்டவர்கள் தான் திருச்சபைக்கு பிரயோஜனம் உள்ளவர்களாய் இருப்பார்கள். நாம் திருச்சபைக்கென்று எதை செய்திருக்கிறோம்? அது கர்த்தரால் அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறதா? அந்த உணர்வோடு வாழ்வோம். சங்கீதம் 34:3, என்னோடு கூட கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள், நாம் ஒருமித்து அவர் நாமத்தை உயர்த்துவோமாக.
1 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம், நீங்கள் எல்லாரும் ஒரே காரியத்தை பேசவும் பிரிவினை இல்லாமல் ஏக மனதும் ஏக யோசனையும் உள்ளவர்களாய் சீர் பொருந்தி இருக்கவும் வேண்டும் என்று நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு புத்தி சொல்லுகிறேன். ஆம், கர்த்தருடைய விலை குறித்தும் கர்த்தருடைய வேதத்துக்கு அடுத்த விலை குறித்தும் நாம் பேசுவோம், சிந்திப்போம், ஒருவரை ஒருவர் தாங்குவோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.